ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு டின்னர் என்ன செய்ய போறோம்னு பார்த்தீங்கன்னா, சாதம் வடிச்சிட்டு முட்டை குழம்பு தான் வைக்க போகிறோம். முதல்ல சாப்பாட்டுக்கு ஒலை வச்சிடலாம். ஒலை காயட்டும், அதுக்குள்ளே நம்ம குழம்புக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிடலாம். இருடா, அடுப்பை பற்ற வைத்துக் கொள்வோம். இது காலையில் அப்பளம் சுட்ட எண்ணெய், அதை ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. கடுகு, கொஞ்சோண்டு உளுத்தம்பருப்பு, கொஞ்சோண்டு சீரகம், கொஞ்சம் வெந்தயம். நான் எல்லா குழம்புக்குமே இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து தான் செய்வேன் கம்பல்சரி. சின்ன வெங்காயமும் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன். கருவேப்பிலை இலை எடுத்து வச்சுருக்கேன். கடுகு பொரியுது. இதே மாதிரி பூண்டை வந்து இடித்து வச்சுருக்கேன். எங்கள் வீட்டில் எல்லா சமையலுக்கும் பூண்டு மஸ்ட்டு சேர்த்துப்போம். பொரிந்து விட்டது. போது வெங்காயத்தை சேர்த்துக்கொள்வோம். கூடவே பூண்டு போட்டுடுறேன், சேர்ந்து நல்லா வதங்கட்டும். பசங்க வெளியே விளையாடிட்டு இருக்காங்க, டியூஷன் போயிட்டு வந்துட்டாங்க. இன்னும் கொஞ்ச நேரத்தில் பசின்ட்டு வந்துடுவாங்க. கட கடன்னு இப்போ ரெடி பண்ண போகிறோம். வெங்காயம் வதங்கிட்டே இருக்கு. இந்த சாப்பாட்டுக்கு அரிசி கழுவி வச்சுட்டேன். இப்போ எடுத்து உலையில போட்டு அப்படியே ஓகே, வெங்காயம் நல்லா ப்ரௌனாக வதங்கிருச்சு. தக்காளி போட்டுக்கலாம். இதையும் நல்லா தொக்கா அளவுக்கு நல்லா வதக்கிடலாம். வதக்குனாதான் குழம்பு நல்லாயிருக்கும், கொஞ்சம் திக்னஸாக வரும். இது வதங்குற வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். எல்லாமே பண்ணுறேம்மா, கொஞ்சம் இருங்கம்மா. தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. புளி ஊற வச்சுருக்கேன். மிளகாத்தூள் போட்டு கரைச்சி ஊற்றலாம்.
நான் பண்றேன், அதுக்குள்ள நீ குழம்புக்கு பண்ண.
நீங்கள் அவ்வளோ கொதி வருது. இது வந்து வீட்டில் அரைக்கிற மிளகாத்தூள். 1 2 3, நான் 4 போடுறேன். அவங்கவுங்க காரத்துக்கு பொறுத்தது. நான் புளி ஊற்ற போகிறேன் இல்லைங்களா, அதனால தான் மிளகாத்தூள் வந்து அதிகமாக சேர்க்குறேன். இதை ரெண்டு வதக்கு வதக்கிட்டு கேஸை சிம் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிடலாம், தீஞ்சிட போகுது. ஃபாஸ்ட்டாக வச்சுட்டேன் அடுப்பை. இப்போ வந்து புளி தண்ணி கரைச்சி ஊற்றுறேன்.
புளி நல்லா கரைச்சி எடுத்து ஊற்றியாச்சு. இப்போ இது இப்படி இருக்குது பாருங்கள். நல்லா கொதிச்சுதுன்னா கொஞ்சம் திக்காயிடும். அப்புறம் வந்து முட்டை வந்து நான் உடச்சி தான் ஊற்ற போகிறேன். நான் வந்து கொத்தமல்லி வந்து இப்போயே போட்டுடுறேன். ஏன்னா பச்சையாக தெரிஞ்சதுன்னா இவங்க எடுத்து எடுத்து வச்சுருவாங்க. இப்போ போட்டோம்னா உள்ளே அதோட செட் ஆகிடும். சாதம் ரெடி ஆகுது, இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும். நான் ஸ்லோவில் வச்சுட்டேன். குழம்பு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் லாஸ்ட்டாக உப்பு போட மறந்துட்டேன், லாஸ்ட்டாக போட்டுட்டேன். உப்பு அளவு தேவைக்கேற்ற மாதிரி போட்டு கொதிச்சாச்சு. எல்லா டிஷ்ஷுக்கும் ஃபஸ்ட்டே சேர்த்துருவேன். இன்னைக்கு ஒரு ஆர்வத்தில் உப்பு போட மறந்துட்டேன். சின்ன பையனை காணோம் காணோம் நாங்கள் வீடெல்லாம் தேடிக்கிட்டு இருக்கோம். இவர் கதவு பின்னாடி போய் ஒளிஞ்சிக்கிட்டு திடீர்னு உள்ளே போனால் பேன்னு கத்தா பெரிய பையன் பயந்துட்டான். ஷாக் கொடுக்குறாரு திடீர்னு, அதை கத்திக்கிட்டு இருக்காங்க. ஒரு 5 நிமிஷம் கழிச்சு முட்டை உடச்சி ஊற்றிடலாம். இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக எண்ணெய் பிரிய ஸ்டார்ட் பண்ணுது. சாப்பாடு வடிச்சாச்சு. இப்போ முட்டையை உடச்சி குழம்புக்குள்ளே கொதிக்க வச்சிடலாம்.
இது அப்படியே கொதிக்கிட்டோம். முழுசு முழுசாக தான் நம்மளுக்கு வேணும். ஏன்னா மிக்ஸ் ஆகிட்டா குழம்புல எங்கள் வீட்டுக்காரர் சாப்பிட மாட்டார். அவர் முட்டை மட்டும் பசங்களுக்கு தனியாக எடுத்து வச்சுட்டு அவர் வெறும் குழம்பு தான் சாப்பிடுவார். ஸோ அது அப்படியே ஒரு 5 நிமிஷத்தில் அது வந்து கெட்டியாயிடும். அப்புறம் வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். லைட்டாக அந்த முட்டை மேலே மட்டும் லைட்டாக பெப்பர் போட்டுக்கிறேன். ஓகே, போட்டோம் இல்லைங்களா, அந்த ப்ளவுஸ் தைச்சாச்சு. இப்போ கொக்கி மட்டும் தான் கட்டணும். கட்டிட்டா காலையில் பையன்கிட்ட கொடுத்து விட்டுறலாம். நாளைக்கே வேணும்னு கேட்டிருக்காங்க. மதியம் தான் இது லைனிங் வந்து வாங்கிட்டு வந்து தச்சாச்சு. கொக்கி கட்டிட்டு பார்க்கலாம். குழம்பு ரெடி. அவ்வளோதான், குழம்பு ரெடி. இந்த குழம்பு எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். யாரெல்லாம் இந்த மாதிரி செய்வீங்க கமெண்டில் சொல்லுங்கள், பார்க்கலாம். இன்றைக்கி டின்னர் இதுதான்.